நான் கல்யாணம் பண்ணி எனக்கு நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஏன் பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியமே இல்லை. இதுக்காக வேண்டி நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் நான் செஞ்சுட்டேங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு பதினேழு தேதிக்கு மேலே புத்திரஸ்தானத்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா புதன் பகவான் வந்து உட்கார்றாரு. உங்கள் ராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துலேயே உட்கார்றாரு. அப்படி உக்காந்துட்டாருன்னா நிச்சயமாக பதினேழு தேதிக்கு மேலே உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும். லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். காலச்சக்கரத்தின் மூணாவது ராசி தான் மிதுன ராசி. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இந்த மாதத்தில் பதினேழு தேதி வரைக்கும் வராரு. அப்போ இந்த மாதத்தில் பதினேழு தேதி வரைக்கும் புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலம் வந்து பார்த்தா அற்புதமான ஒரு காலம். ஏன்னா ஒரு கிரகம் வந்து தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உக்காந்து உச்சமாக ஆகக்கூடிய ஒரே ஒரு கிரகம் யாருன்னா இந்த புதன் பகவான் மட்டும்தான். ஏன்னா கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி புதன் தான். அப்போ தன்னுடைய சொந்த வீட்டிலேயே கன்னி ராசியிலேயே ஆட்சியாக உக்காந்து உச்சமாகிறார் அப்படின்னா இந்த புதன் பகவான் மட்டும்தான். அப்போ இந்த புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் உச்சமடைஞ்சு, அதாவது ஆட்சியாக உட்கார்றார். அப்படி உட்காரும்போது இன்னைக்கு வந்து நாலாம் இடம், அந்த குறிப்பாக அந்த நாலாம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம். அதாவது இந்த மண், பூமி, வீடு, சொத்து இதுக்குண்டான இடம் வந்து நாலாம் இடம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் அப்படின்றது அது போக சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய இடம் பார்த்தா நாலாம் இடம் தான். பொது பலன்னா ராசி அடிப்படையாக நம்ம பேசுகிறோம். அப்போ நம்ம ஜாதகமும் நமக்கு நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியமும் மேம்படும், இடம் பூமி சொத்து பிரச்சனையும் கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு சரியாகும். குறிப்பாக பதினேழு தேதிக்குள்ளார, சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு தேதிக்கு மேலே பாருங்க, அவர் வந்து கட்ட கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு வந்துடுவார். அப்போ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சு துலா ராசி தான். அந்த துலா ராசிக்கு புதன் வந்து உட்காருடைய காலகட்டம் பதினேழு தேதிக்கு மேலே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமான ஒரு யோகத்தை கொடுத்துட்றாரு. நான் கல்யாணம் பண்ணி எனக்கு நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஏன் பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியமே இல்லை. இதுக்காக வேண்டி நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் நான் செஞ்சுட்டேங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு பதினேழு தேதிக்கு மேலே புத்திரஸ்தானத்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா புதன் பகவான் வந்து உட்கார்றாரு. உங்கள் ராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துலேயே உட்கார்றாரு.
அப்படி உக்காந்துட்டாருன்னா நிச்சயமாக பதினேழு தேதிக்கு மேலே உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும். லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவார், ஆனால் கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் எப்படி பார்த்தாலும் புதன் உங்கள் வீட்டுக்கு அதிபதி உட்கார்ந்த இடம் பரவாயில்லை. பதினேழு தேதி வரைக்கும் வளர்ச்சிக்கு இடம், பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நல்லது பண்ணுறாரு. பதினேழு தேதிக்கு மேலே புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அப்போ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பாவகம், மூணாம் பாவகம்னு சொல்கிறது வந்து அதாவது மூணாம் இடம் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் இன்னைக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் நாலாவது வீட்டில் உட்கார்ந்து சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக வந்து அதாவது உடல் ஆரோக்கியம் மேம்படுறது மட்டும் இல்லாமல் வளர்ச்சிக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் உட்காரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு மறைமுகமான ஒரு தைரியத்தை கொடுத்துட்றாரு. அப்போ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்தை அதிபதி சுகஸ்தானத்தில் உட்காரதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மறைமுகமாக சப்போ சப்போர்ட் பண்ண தான் பார்ப்பார். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது சுக்கிரன். அந்த சுக்கிரன் போய் உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, சிம்ம ராசியில் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாருன்னா அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் சப்போர்ட் தான் பண்ணுறாரு. ஏன்னா எப்பயுமே உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் அதாவது சூரியன் வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்த காலகட்டமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. எத்தனை தேதி வரைக்கும்னா இருபத்தி மூணு தேதி வரைக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு தேதிக்குள்ளாரையே சுக்கிரன் வந்து கட்டன்றது புத்திரஸ்தானத்தில் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்காரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ இதை போக உங்களுக்கு ஆறாம் இடம், அதே மாதிரி பதினொன்றாம் இடம். ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம், பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் ஐந்தில் உட்காரும்போது அப்போ உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால அப்படி பார்த்தாலும் செவ்வாய் பகவான் கூட இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. பிறந் பிறக்காத குழந்தைகளுக்கு தான் சப்போர்ட்டான்னு பார்த்தா இல்லைங்க, பிறந்த குழந்தைகளுக்கே கூட உடல் ஆரோக்கியம் மேம்படலாம், படிப்பு நல்லா இருக்கலாம், கஷ்டங்கள் இருந்தால் சரியாகலாம், மெமரிஸ் இல்லாதவங்களுக்கு ஓரளவுக்கு மெமரிஸ் கொடுத்துருவாரு. அதே மாதிரி பார்த்தா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை, படிப்பில் கவனம் இல்லை, விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்குதுன்னா கூட அவங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்போ இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா குழந்தை பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு, குழந்தைங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? அப்போ இது போக குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தா கலஸ்தரக்காரகன் யாரு? குரு தான். அப்போ கலஸ்தரக்காரகன் குரு பகவான் உங்கள் ஜென்மத்திலேயே உட்காந்துருக்கிறார்.
மற்ற கிரகங்கள் வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனால் குரு பகவான் மட்டும்தான் இருக்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். அப்போ குரு பகவான் உங்கள் ராசியிலே உட்கார்ந்த காலம் நிச்சயமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறதுனால குறிப்பாக கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி ஜென்மத்தில் உட்காருடைய காலகட்டம் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாய்ப்பு உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவார். அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கணும். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களோட அமைப்பு வந்து கலஸ்தரக்காரகன் ஜென்மத்தில் உட்கார்றதுனால திருமணம் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தாலோ, ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருந்தாலோ, ஏழு எட்டில் சனி சுக்கிரன் இருந்தாலோ திருமணம் தடையாகலாம். அதுக்காக ஜென்மத்தில் உட்காந்து சுக்கிர குரு உட்காந்து எனக்கு நல்லதை பண்ணலையே அப்படின்ற கேள்வி நமக்கு வரக்கூடாது. ஏன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருந்தால் நாகதோஷம், ஏழு எட்டில் வந்து அதாவது சனியோ சுக்கிரனோ இருந்தால் மாங்கல்ய தோஷம். அப்போ உங்களுக்கு குரு ஜென்மத்தில் உட்காந்து எனக்கு நல்லதை பண்ணல அப்படின்னா ஜாதகத்தில் தோ தோஷம் வச்சுக்கிட்டு பொது பலனில் எனக்கு நல்லது நடக்கலன்ற கேள்வி வரும்போது அது நமக்கு எப்படி சொல்ல முடியும்? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாதகம் நல்லா இருக்குதா அது நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. ரெண்டாவது சனி பகவான் உங்களுக்கு பத்தில் இருக்கிறாரு, ஜீவன சனி தான். ஆனால் ஜீவன சனியே இருந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ சனி பகவான் வக்கரத்தில் போயிட்டார். அப்படி வக்கரத்தில் போனதுனால நீங்கள் பெருசாக ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனி வக்கரத்தில் இருக்கும்போது தொழில் பாதிப்பெல்லாம் உங்களுக்கு இருக்காது, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டு விஷயம் நான் தெளிவாக சொல்கிறது என்னென்னா, குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி வரன் எதிர்பார்க்குறீங்களா, குழந்தை வரம் எதிர்பார்க்குறீங்களா, பிறந்துட்ட குழந்தைங்களுக்கு படிப்பு நல்லா இருக்குமா, ஹெல்த்து நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்குறீங்களா, மொத்தத்தில் ஸ்கூல் படிப்பு நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்குறீங்களா, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி திருமணத்துக்கு எதிர்பார்க்குறீங்களா, இண்டிவிஜுவலான கேள்வி, உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குதா ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஏன்னா பொது பலன்லேயே உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிடும், கடன் கட்டிடுவீங்க, உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லிட முடியாதுங்க. அவங்க அவங்க ஜாதகம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து கண்டிப்பாக மாறும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.